பாருங்க மக்களே, வைக்க போர் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ வைக்க போர் போட்டுட்டு இருந்தாங்க. டைம் ஆயிருச்சு, மணி 9:30 ஆயிருச்சு. இப்போ தான் வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. பாருங்க, விவசாயிக்க வேண்டி ஒரு லைக் பண்ணுங்க மக்களே. பாருங்க, எல்லாம் பரோட்டா வாங்கி தான் சாப்பிடுவாங்க. நீங்கள் 4 பேரும் தான் வந்திருக்குதீங்களா வேலைக்கு?
ஆமாம், 4 பேர் தான்.
சரி, எத்தனை மணிக்கு வந்தீங்க?
நாங்கள் 7 மணிக்கு வந்தோம்.
7 மணிக்கு வந்தீங்களா? சரி, காலையில் 7 மணிக்கே வந்துட்டாங்க பாருங்க. பாருங்க மக்களே, சரிங்களா? இவங்களுக்கு வேண்டி ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சால் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். உழைக்கக்கூடியது இவங்களுக்கு கொடுங்க, லைக் கொடுங்க. முதல்ல அவருக்கு குழம்ப கொடுங்க, குழம்ப கொடுங்க. அப்புறம் உழைக்கிறவங்களுக்கு லைக்கை கொடுக்கட்டும் அப்புறம். சரிங்களா? வைக்க போகிற இதுதான். நல்லா இதாயிருச்சு பாருங்க. போகிறதான் எடுத்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா ரோட்டு வேலை நடந்துட்டு இருக்கு. இதெல்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உழைப்பாளிக தான். சரிங்களா? எல்லாம் உழைக்கக்கூடிய ஜனங்க தான். கண்டிப்பாக இந்த மாதிரி வீடியோ கண்டிப்பாக லைக் கொடுங்க. சரிங்களா?